அனைவருக்கும் வணக்கம். விடிய விட மாட்டேங்கிறாங்க. காலையில எந்திரிச்சதுல இருந்து ஒரே பரபரப்பு, போன் மேல போனு. என்னடா அப்படின்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டில் N I A சோதனை அப்படிங்கிற செய்தி. அதாங்க தேசிய புலனாய்வு அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அவங்க தான் இந்த சோதனையை நடத்தி இருக்கிறாங்க. சரி, யார் யார் வீட்டுல சோதனை நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா அண்ணன் sattaiduraimurugan, தம்பி thenagam_vishnu, அண்ணன் இசைமதிவாணன், இவங்க வீட்டுல எல்லாம் சோதனை நடந்திருக்கு. idumbavanamkarthik மட்டும் வாட்ஸ்அப்ல நேர்ல ஆஜராக சொல்லி சம்மன் அனுப்பி இருக்கிறாங்க. ஆனா அவரு, நான் வெளியூர்ல இருக்கிறேன், ஊருக்கு வந்த உடனே வருகின்ற ஐந்தாம் தேதி நேர்ல ஆஜராகிறேன் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்லயே பதில் அனுப்பிட்டாரு. சரி, இந்த சோதனையில இருந்து N I A என்ன கண்டுபிடிச்சாங்க, எதையெல்லாம் கைப்பற்றினாங்க அப்படின்னு பார்த்தா வழக்கம் போலதான் சில முக்கியமான ஆவணங்களை கைப்பற்றி இருக்கிறோம் அப்படின்னு செய்தி வெளியிடப்பட்டிருக்கு. அது என்னடா அது முக்கியமான ஆவணங்கள் அப்படின்னு அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக அண்ணன் சாட்டை துரைமுருகனையும் தம்பி thenagam_vishnu கிட்டையும் விசாரிச்சோம். அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? அண்ணே, அது வேற ஒண்ணும் இல்லைண்ணே, நம்ம தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரனோட வாழ்க்கை வரலாற்று புத்தகம் இருக்கு தெரியுமா, அதாங்க நம்ம ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் எழுதிய பிரபாகரன் தமிழ் இனத்தின் எழுச்சி வடிவம் அப்படிங்கிற புத்தகத்தை தானே எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓ, இதுதான் அந்த முக்கியமான ஆவணமா? இந்த புக்கு தான் தேவை அப்படின்னா போன புத்தக கண்காட்சிக்கு போயிருந்தா எத்தனை வேணும்னாலும் வாங்கிட்டு போயிருக்கலாமே. இதுக்கு எதுக்காக வண்டிக்கு பெட்ரோலை போட்டுக்கிட்டு திருச்சி திருநெல்வேலி அப்படின்னு அலைஞ்சி நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டுல சோதனை செஞ்சு இந்த புத்தகத்தை எடுத்துட்டு போனோம்? சரி, அதை விடுங்க. இந்த சோதனையை பத்தி N I A தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெளிநாட்டில் தலைமறைவாக வாழ்கின்ற விடுதலை புலிகள் அமைப்பை சேர்ந்த ஒருத்தர் கூட தொடர்பு வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட இருந்து நிதி வசூல் பண்ணி இந்தியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பான விடுதலை புலிகள் அமைப்பை மறுபடியும் கட்டி எழுப்ப முயற்சி நடக்குது, அதுல இவங்களுக்கு எல்லாம் தொடர்பு இருக்குமோ அப்படிங்கிற நோக்கத்திற்காகத்தான் இந்த சோதனை நடத்தப்பட்டதாக N I A தரப்புல இருந்து சொல்றாங்க. ஆனா இதுதான் உண்மையான காரணமா அப்படின்னு பார்த்தா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன் தெரியுமா? ஒருவேளை அது உண்மையான காரணமாக இருந்திருந்தால் இந்த சோதனை எப்பவோ நடத்தப்பட்டு இருக்கணும். நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறதுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கிற இந்த நேரத்துல எதுக்காக இந்த சோதனை நடத்தப்படணும்? அதுலயும் குறிப்பா நாம் தமிழர் கட்சியை ஆதரித்து யூடியூப் சேனல் நடத்துறவங்க வீட்டுல மட்டும் எதுக்காக இந்த சோதனை நடத்தப்படணும்? வேற எதுக்கு? பயமுறுத்துறதுக்காக தான். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய வாக்கு விழுக்காட்டை எட்டும் அப்படின்னு சங்கி யூடியூப் சேனல்களே சொல்லுது. கருத்து கணிப்பெல்லாம் எடுத்து வெளியிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு பெரிய ஊடகத்தின் சப்போர்ட்டும் இல்லாம, துணை இல்லாம, வெறும் சமூக வலைதளங்களை மட்டுமே நம்பி நாம் தமிழர் கட்சி இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் இருநூறு யூடியூப் சேனல்கள் இருக்கிறதா எதிரிகள் கணக்கெடுத்து நம்ம கிட்ட சொல்றாங்க. நாம யாரும் அந்த கணக்கெடுப்பை நடத்தல. ஆக நாம் தமிழர் கட்சியை ஆதரித்து செயல்படுகின்ற இந்த யூடியூப் சேனல்களை முடக்குவதற்காகவும் இந்த சேனலை நடத்துகின்ற நிர்வாகிகளை பயமுறுத்துறதுக்காகவும் தான் இந்த சோதனை நடத்தப்பட்டிருக்கு. இன்னொரு காரணம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்தியாவில் ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான தடையை நீட்டிப்பு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. கடைசியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான தடையை நீட்டிப்பு செஞ்சாங்க. இப்ப சரியா ஐந்து ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் அமைப்பின் மீதான தடையை நீட்டிப்பு செய்யணும். ஆனா அதுக்கு என்ன காரணம் சொல்வீங்க? விடுதலை புலிகளை ஆதரித்து பேசினாங்க, அதனுடைய தலைவர் மேதகுவே பிரபாகரனை ஆதரித்து யூடியூப் சேனல்ல பேசினாங்க அப்படின்னு காரணத்தை சொல்ல முடியாது. ஏன் தெரியுமா? தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தை ஆதரித்து பேசுவதோ அவங்களோட கொள்கையை பிரச்சாரம் செய்வதோ சட்டப்படி குற்றம் இல்லை அப்படின்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பு தெளிவா சொல்லுது. தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்கு நீங்க நிதி உதவி செய்வதோ பொருள் உதவி செய்வதோ ஆயுத உதவி செய்வதோ தான் தப்பே தவிர அந்த இயக்கத்தை ஆதரித்து பேசுவதோ அந்த இயக்கத்தின் கொள்கைகளை பிரச்சாரம் செய்வதோ தப்பு இல்லை அப்படின்னு நமக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு தெளிவா இருக்கு. இப்படி ஒரு தீர்ப்பு இருக்கிறதுனால தான் வெளிநாட்டில் தலைமறைவாக இருக்கின்ற விடுதலை புலிகள் அமைப்பை சேர்ந்த ஒருத்தர் கூட தொடர்புல இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நிதி வசூல் பண்ணி விடுதலை புலிகள் அமைப்பை மறுபடியும் கட்டி எழுப்ப பார்க்கறாங்க அப்படின்னு பொய்யான போலியான ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இந்த சோதனையை நடத்தியிருக்கு N I A. இதையே காரணம் காட்டி இயக்கத்தின் மீதான தடையை நீட்டிக்க செய்ய முடியும். சரி, அதுக்கு ஏன் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டுல மட்டும் இந்த சோதனையை நடத்தணும்? ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்துல விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான தடையை நீட்டிப்பு செஞ்ச போது இருபது காரணங்கள் சொன்னாங்க. அதுல பனிரெண்டு காரணங்கள் நாம் தமிழர் கட்சியை சுட்டி காட்டியும் அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானை சுட்டி காட்டியும் தான் இருந்துச்சு. இப்படி தமிழ்நாட்டுல தொடர்ந்து விடுதலை புலிகள் அமைப்பை ஆதரித்தும் அதனுடைய தலைவர் மேதகுவே பிரபாகரனை ஆதரித்தும் பேசுறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அவங்களோட பிரச்சாரம் தான் இளைய தலைமுறை மத்தியில வேகமா போய் சேருது அப்படின்னு ஒன்றிய அரசுக்கு நல்லாவே தெரியும். ஒன்றிய அரசோட கைப்பாவையான என்ஐஏவுக்கும் நல்லாவே தெரியும். அதனால தான் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டுல மட்டும் இந்த சோதனை நடத்தப்பட்டிருக்கு. இன்னொரு விஷயம் தெரியுமா? இந்தியாவில் ஏதாவது ஒரு அமைப்பை தடை செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு மாநில அரசோட பரிந்துரை கட்டாயம் தேவை அப்படின்னு சட்டம் சொல்லுது. இப்ப P F I, Popular Front of India என்ற இயக்கத்தை தடை செய்வதற்கும் ஒரு மாநில அரசோட பரிந்துரை தேவைப்பட்டுச்சு. இப்படித்தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான தடையை நீட்டிப்பு செய்வதற்கு அன்றைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி பொறுப்பில் இருந்த அதிமுக ஒன்றிய பாஜக அரசிற்கு தன்னுடைய முழு ஒத்துழைப்பையும் கொடுத்து பரிந்துரையும் கொடுத்து தடையை நீட்டிக்க செஞ்சாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான தடையை நீட்டிப்பு செய்வதற்கு ஒன்றிய பாஜக அரசிற்கு இப்ப தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கின்ற திமுக தன்னுடைய முழு ஒத்துழைப்பையும் பரிந்துரையையும் கட்டாயம் உறுதியாக கொடுக்கும். ஏன் தெரியுமா? ஏன் இவ்வளவு உறுதியா சொல்றேன்னு தெரியுமா? மாநில சுயாட்சிக்கு முற்று முழுதாக எதிராக உள்ள என்ஐஏ எனப்படுகின்ற இந்த ஆள் தூக்கி சட்டத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வரும்போது அதை ஆதரித்து ஓட்டு போட்டது இதே திமுக. ஓட்டு போட்டதோட நிக்காம என்ஐஏவிற்கான அலுவலகம் திறப்பதற்கு தமிழ்நாட்டில் அனுமதி கொடுத்ததும் இதே திமுக தான். என்ஐஏவிற்கான சட்ட திருத்த மசோதாவை அமித்ஷா நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யும் போது அவர்கிட்ட ஒரு கேள்வி எழுப்பப்படுது. இஸ்லாமிய அமைப்புகளை அச்சுறுத்துறதுக்காகத்தான் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்படுதா அப்படிங்கிற கேள்வி அவர்கிட்ட முன்வைக்கப்படுது. அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? இஸ்லாமிய அமைப்புகளை குறிவச்சு மட்டும் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்படல, சில தமிழ் இயக்கங்களை குறிவைத்தும் தமிழ் தேசிய இயக்கங்களை குறிவைத்தும் தான் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்படுது அப்படின்னு சொன்னாரு. இதையெல்லாம் கேட்டுட்டு தான் திமுக இந்த என்ஐஏ சட்ட திருத்த மசோதாவிற்கு ஓட்டு போட்டாங்க. இதுல இருந்தே தெரியல திமுக தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ் தேசியத்திற்கும் முற்றும் முழுதாக எதிரான ஒண்ணு அப்படின்னு. காலையில இருந்து நானும் பார்க்கிறேன், பாஜகவை சேர்ந்த சங்கிகளும் திமுகவை சேர்ந்த மங்கிகளும் ஒரே கொண்டாட்டத்திலையும் குதூகலத்திலையும் இருக்கிறானுங்க. அது சரி, ரெண்டு பேரும் கூட்டு களவாணிகள் தானே, தமிழ் இனத்திற்கு ரெண்டு பேருமே எதிரிகள் தானே. அப்படி இருக்கும்போது தமிழ் தேசியத்திற்கான ஒரு அமைப்பு நெருக்கடியை சந்திக்குது, அது அழிய போகுது அப்படின்னா இவனுங்க ரெண்டு பேருக்கும் சந்தோஷம் இருக்கத்தானே செய்யும். இன்னொரு விஷயத்தை கவனிச்சிங்களா உறவுகளே?
நாங்க தான் விடுதலை புலிகளுக்கு எல்லா உதவிகளையும் செஞ்சோம், நாங்க மட்டும் இல்லை அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்தில் விடுதலை புலிகள் அமைப்பே உருவாகி இருக்காது அப்படின்னு எல்லாம் பீற்றிக் கொள்கின்ற திராவிட இயக்க தலைவர்களான ஐயா வீரமணி, அண்ணன் கொளத்தூர்மணி, அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன், அதுக்கப்புறம் ஐயா வைகோ, இந்த வைகோவோட சிஷ்ய புள்ள ஒருத்தன் இருப்பானே பார்ட் டைம் போராளி, யார் அவன்? ஆ மே பதினேழு இயக்கத்தை சேர்ந்த திருமுருகன் காந்தி. இவங்க வீட்டுக்கெல்லாம் ஏன் இந்த N I A சோதனைக்கு போகல? ஏன் போல அப்படின்னா இவங்க எல்லாம் டம்மி பீஸு அப்படின்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் களத்துல மக்கள் கிட்ட விடுதலை புலிகளையும் அவங்களோட உன்னத லட்சியத்தையும் தமிழ் தேசியத்தையும் தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்களையும் வீரியமா கொண்டு போய் சேர்க்குது அப்படின்னு ஒன்றிய பாஜக அரசுக்கும் என்ஐஏவுக்கும் நல்லாவே தெரியும். அதனால தான் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டுல மட்டும் அவங்கள அச்சுறுத்துற மாதிரி இந்த சோதனை நடந்திருக்கு. நாம் தமிழர் கட்சியை தேர்தலில் நேருக்கு நேரா நேர்மையா எதிர்கொள்ள துணிவில்லாத ஒன்றிய பாஜக அரசும் அதனுடைய கைக்கூலிகளான மாநில திராவிட கட்சிகளும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு இந்த சோதனையை நடத்தி இருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். சரி, ஓகே. செய்தியை கேள்விப்பட்டு அண்ணன் சீமான் கூட வேடிக்கையா ஒரு விஷயத்த சொல்லி இருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, நான் தான் மெயின் ரவுடியே, என் வீட்டுக்கு சோதனைக்கு வாங்க, என்ன கேட்கணுமோ என்கிட்ட கேளுங்க, என்கிட்ட கேட்டு தான் அவங்களே பதில் சொல்ல போறாங்க, அதுக்கு நானே நேரில் வந்து பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.